வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூர் பூல்ஸ் Toto ட்ரா இருக்குல்ல, லாட்ரி, அதில் வந்து புத்தாண்டு குலுக்கல் சிறப்பு குலுக்கல் ஒன்று நடத்துகிறாங்க. அதாவது ரெண்டாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. அந்த ட்ராவில் வந்து முதல் பரிசு வந்து ஃபைவ் மில்லியன் சிங்கப்பூர் டாலர்ஸ், ஐம்பது லட்சம் சிங்கப்பூர் வெள்ளிகள், அதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு பங்கு பெறுறதுக்கு ஒரு வாய்ப்பு தரோம். நம்ம யூஸ்வலாக இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரா வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு வந்து நம்ம வாய்ப்பு தருவோம். அந்த விதத்தில் இந்த ட்ராக்கும் தரோம். யூஸ்வலாக அந்த சைனீஸ் நியூ இயருக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரா வைப்பாங்க. அப்புறம் ரீயூனியன் ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரா வைப்பாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து நியூ இயர்ஸ் ஸ்பெஷல் ட்ரா அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஃபைவ் மில்லியன் டாலர் அதுக்கு வந்து முதல் பரிசாக கொடுக்கறதுக்கு இருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எப்படி பங்கு பெறலான்னா, நீங்கள் பணமெல்லாம் எதுவும் அனுப்ப வேண்டாம், இலவசம்தான் அது. நாங்களே எங்கள் செலவில் வாங்கிடுவோம் டிக்கெட்டை. ஆனால் நீங்கள் அந்த நம்பர் மாத்திரம் கொடுக்கணும். அந்த நம்பர் மாத்திரம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட்டை வாங்கிடுவோம். ஸோ எவ்வளோ பரிசு விழுதோ அதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். இருபது சதவிகிதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது முதல் பரிசு ஃபைவ் மில்லியன் டாலர் விழுந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்த நம்பருக்கு உங்களுக்கு வந்து ஒன் மில்லியன் டாலர் கிடைக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட். சரி, இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் இப்போ நீங்கள் இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, இந்த ஒன்றுலேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளங்க, ஒன் டு ஃபார்ட்டி நைன், அதில் வந்து ஆறு நம்பர் கொடுக்கணும். ஸோ அந்த கவர்மெண்ட்டில் வந்து ஆறு நம்பர் தான் வின்னிங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆறு நம்பர், நீங்கள் கொடுத்த ஆறு நம்பர், அவங்க கொடுத்த ஆறு நம்பர் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிரும், ஃபைவ் மில்லியன் டாலர் கிடச்சிரும். அப்படி தான் இங்கே சிஸ்டம் ஓடிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒன்றுலேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளே எனி சிக்ஸ் நம்பர்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது அதில் ஒன்று ஃபார்ட்டி நைன் ரெண்டும் கூட இருக்கலாம், ஆர் இல்லாமலும் இருக்கலாம். ஸோ எனி சிக்ஸ் நம்பர்ஸ் ரேண்டமாக கொடுக்கணும். அதாவது எப்படி கொடுக்கணுங்கிறதுலையும் ஒரு வரைமுறை இருக்குங்க. அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட் டைம்லாம் நாங்கள் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு சிக்ஸ் டிஜிட் நம்பரை அனுப்புகிறாங்க. One one three six nine four அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் டிஜிட் நம்பர் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஸ்பெசிஃபிக்காக ஆறு இன்டீஜர்ஸ், அதாவது ஒன்லேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளே ஆறு number. It can be three, seven, twenty one, thirty six, thirty nine, forty one, அந்த மாதிரி எப்படியோ கண்ணாபின்னான்னு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆறு நம்பர் கொடுக்கணும். இதில் நீங்கள் எப்படி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது சில நம்பர்லாம் வின்னே பண்ணாதுங்க, சான்ஸே இல்லை. அதனால் அதில் பணத்தை வேஸ்ட் பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது. உதாரணமாக இப்போ கண்டினியூஸாக இப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னு ஒரு ஒரு நம்பர் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இருந்தால் அது வின் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி ஹிஸ்ட்ரியிலே வந்தது கிடையாது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நம்பரு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பாருங்கள், ஸ்லாண்ட்டாக இருக்குது பாருங்கள். லெஃப்டில் இருக்கிறது வந்து ஸ்லாண்ட்டாக இருக்குது. இது வந்து ஈக்குவல் டிஃப்ரென்ஸ், ஒவ்வொரு நம்பருக்கும் இடையில வந்து ஈக்குவல் நம்பர் டிஃப்ரென்ஸ். இப்போ ஒன்று, இப்போ நைன் நைன் டிஃப்ரென்ஸ் விட்டிங்கன்னா ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் இதில் பிளாட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஸ்லாண்ட் லைன் வரும். அதுவும் வின் பண்ணுறது சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி கொடுக்க வேண்டாம். அப்புறம் இதுதான் நம்ம பார்த்தோம், அதான் கண்டினியூஸ் நம்பர்ஸு, அது வந்து வின்னே பண்ணாது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டிஃப்ரென்ஸ், இது ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு அந்த மாதிரி. ஸோ ஈக்குவல் டிஃப்ரென்ஸ் இருக்கிறது, அதுவும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அதெல்லாம் பணம் போடுறது வந்து வேஸ்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய நம்பர் எப்படி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலான்னா, இந்த வீடியோவில் எங்கேயோ ஒரு ஈமெயில் அட்ரஸ் கொடுப்போம் நாங்கள், ரெண்டு இடத்துல கொடுக்குறோம் அதை. அந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட நம்பரை நீங்கள் அனுப்பலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் வாங்குவோம். இப்போ பாருங்கள், அதாவது ஒரு எப்படி இருக்குன்னா, லாஸ்ட் ஆறு ட்ராஸோட வின்னிங் நம்பரை நம்ம எடுத்தோம். இப்போ சமீபத்தில் முடிஞ்ச, அதாவது இது வந்து திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் நடத்துவாங்க. எவ்ரி திங்கக்கிழமை, எவ்ரி வியாழக்கிழமை, வீக்லி டூ டேஸ் நடக்கும். அது அது மினிமம் ஒன் மில்லியன் டாலர் கொடுப்பாங்க பரிசு தொகையாக. ஸோ அதெல்லாம் அந்த வின்னிங் நம்பரை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம். அந்த கடைசி ஒரு சிக்ஸ் ட்ராஸ்க்கு வந்து நம்ம வின்னிங் நம்பர்ஸ் மாத்திரம் எடுத்தோம். அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு மாதிரி ரேண்டமாக தான் இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு மாதிரி ரேண்டமாக இருக்கும். அதாவது சேமாக ஒரு பேட்டர்னாக இருக்காது, அது கண்ணா பின்னான்னு வரும். ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதே நம்பரை வந்து நம்ம டிக்கெட்டில் பிளாட் பண்ணுறோம் வச்சுங்களேன். இந்த டிஃப்ரெண்ட் நம்பர்ஸை டிக்கெட்டில் நம்ம பிளாட் பண்ணோம்னா இந்த மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி தெரியும். இது வந்து இந்த ஆறு ட்ரா ஆக்சுவல் ட்ராவோட ரிசல்ட் தான் இது. இது வந்து நான் இதில் பிளாட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆறு நம்பர் சூஸ் பண்ணிங்கன்னா நீங்களே இதை இமேஜின் பண்ணி இதில் எங்கெல்லாம் வரும் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நம்பர்லேருந்து கூட நீங்கள் ஏதாவது you can draw some clues. அடுத்த நம்பர் நம்ம என்ன கொடுக்கலாங்கிறதுக்கு ஒரு நீங்கள் க்ளூ ட்ரா பண்ணலாம். பட் லாட்ரி வந்து எப்போவுமே it's only a game of சான்ஸுங்க. யாருமே வந்து கண்டிப்பாக இந்த நம்பர் வின் பண்ணோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. யாருமே வந்து எனக்கு நான் வின்னிங் நம்பர் தெரியும், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, நானூறு டாலர் கொடுங்க, நான் வின்னிங் நம்பர் தரேன் அப்படின்லாம் சொன்னால் அதெல்லாம் வந்து நடக்காத காரியம். அதனால் அதை நம்ப வேண்டாம், அதில் வந்து பணத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இந்த ட்ரா வந்து second January two thousand twenty six தான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா twentieth December two thousand twenty five. So இன்னும் பத்து நாள் இருக்குது. அதுக்கு இடையில வந்து மூணு ட்ரா வரும். அதாவது டுவெண்ட்டி செகண்டு ஒரு ட்ரா வரும், I think மண்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து தேர்ஸ்டே, அது ஒரு ட்ரா வரும். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி நைன்த்து மண்டே அந்த ட்ரா வரும். அதுக்கப்புறம் தான் வந்து செகண்ட் ஜான்வரி ட்ரா வரும். ஸோ நீங்கள் நம்பர் இப்போவே அனுப்பலாம். ஆனால் மேக்ஸிமம் நூறு பேருக்கு தான் நம்ம வாங்க போகிறோம். அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த நூறு பேருக்கு வாங்குவோம். ஸோ என்ன பண்ணுவோம், நாங்கள் வந்து அந்த டுவெண்ட்டி நைன்த் ட்ரா முடியுது இல்லையா, தேர்ட்டியத்து தான் நாங்கள் வாங்கவே ஆரம்பிப்போம். Thirty and thirty first and first இந்த மூணு நாளுக்கு நாங்கள் வாங்குவோம். முப்பதாம் தேதி டிசம்பர், முப்பத்தி ஒன்று டிசம்பர், ஒன்றாம் தேதி ஜனவரி, இந்த மூணு நாளுக்குள்ளே ஹண்ட்ரட் நம்பர்ஸையும் வேறு வேறு அவுட்லெட்ஸ்லாம் போய் வாங்கிடுவோம். ஸோ அப்போ தான் ரெண்டாம் தேதிக்கு வந்து ட்ராக்கு வந்து ரெடியாக இருக்கலாம். ஸோ ரெண்டாம் தேதி எதுவும் நாங்கள் வாங்குறதா பிளான் பண்ணல. ஸோ இப்போ நீங்கள் நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் இந்த நம்பர்ஸை நீங்கள் அனுப்பிச்ச நம்பர்ஸ் எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு அதை வந்து ஒரு நம்பரிங் சீரியல் நம்பர் போட்டு அதை ஃபோட்டோ காப்பி எடுத்துருவோம். அதாவது ஃபோன்லேயே ஃபோட்டோ எடுத்துருவோம். எடுத்துட்டு உங்களுக்கு வந்து அந்த டிக்கெட்டை அனுப்பிச்சிட்றோம். அனுப்பிச்சிட்டு உங்களுடைய நீங்கள் அனுப்பிச்ச நம்பர் வந்து இந்த டிக்கெட்டில் ஒவ்வொரு டிக்கெட்லேயும் அஞ்சு செட்டு நம்பர் வரும். ஸோ மூணாவதுல இருக்குது, நாலாவதுல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணி உங்கள் இமெயிலுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டியத்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். இப்போதைக்கு எங்களால் வாங்கவும் முடியாது, ரிப்ளையும் பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் வந்து நம்பர்ஸ் அனுப்பலாம். நாங்கள் வந்து அதை ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி நிறையா ஒர்க் இருக்குது எங்களுக்கு, அதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்போம். அப்புறம் தான் அந்த டுவெண்ட்டி நைன்த் ட்ராக்கு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வாங்க முடியும். இப்போ சிங் லோக்கலாக இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, சப்போஸ் இந்த டோட்டோவை பொறுத்த வரைக்கும் டூ ட்ராஸ்ன்னு வாங்கலாம், ஃபோர் ட்ராஸ்ன்னு வாங்கலாம். இப்போ நீங்கள் நாளைக்கே நான் போய் வாங்கணும்ப்பா செகண்ட் ஜான்வரிக்கு அப்படின்னா நீங்கள் ஃபோர் ட்ராஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கணும். இந்த மாதிரி buy for two draws, buy for four ட்ராஸ்ன்னு இருக்கும். இப்போ நீங்கள் இன்றைக்கே நாளைக்கே வாங்கணும்னு போனீங்கன்னா ஃபோர் ட்ராஸ்ன்னு மார்க் பண்ணிடணும். ஆனால் ஃபோர் டாலர்ஸ் ஆகும். நீங்கள் ஒரு செட்டு நம்பர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபோர் டாலர்ஸ் கொடுக்கணும். அப்போ வந்து அது இந்த டுவெண்ட்டி செகண்டுக்கு, டுவெண்ட்டி நைன்த்துக்கு, அப்புறம் வந்து அதுக்கு முன்னால் ஒரு டேட் வருது, அதுக்கும் சேர்த்து வாங்கிப்பாங்க. அப்புறம் செகண்ட் ஜான்வரிக்கும் இன்க்ளூட் ஆகும். ஸோ ஃபோர் டேஸுக்கு வந்து அது இன்க்ளூட் ஆகும். ஸோ ஃபோர் டாலர்ஸ் நீங்கள் கொடுக்க வேண்டி வரும் ஒரு செட்டுக்கு. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருந்தால் நீங்கள் வாங்கலாம். ஸோ அதே அதே இந்த ஆறு நம்பர் தான் நாலு ட்ராக்கும் யூஸ் ஆகும். ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மினிமம் ஒன் தௌசண்ட் டாலர்ஸ் பரிசு விழுந்தால் தான் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்க முடியும், டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ். அதுக்கு கீழே போச்சுன்னா it doesn't make sense. அதனால் மினிமம் ப்ரைஸ் வந்து ஆயிரம் டாலர் இருக்கணும். அதுக்கப்புறம் பெரிய பரிசு தொகைகள் வந்ததுன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் இல்லையா, அது சிங்கப்பூரில் கொஞ்சம் எல்லாமே ஸ்ட்ரிக்ட், மணி லாண்ட்ரிங் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து த்ரூ பேங்கிங் சேனல் தான் அனுப்புவோம் உங்களுக்கு. பேங்க் மூலம் டிராஃப்டோ இல்லை டிடிஓ என்னவோ அது மூலம் தான் அனுப்புவோம். ஸோ அந்த டயத்தில் பெரிய தொகைகள் வின் பண்ணோம்னாக்க நீங்கள் வந்து சில டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டி இருக்கும். உங்களுடைய ஐடென்டிட்டி இல்லை ஏதாவது பாஸ்போர்ட்டு, ஆதார் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அப்புறம் வேறு ஏதாவது அவங்க கேட்டாங்கன்னா அதையும் நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் த்ரூ பேங்கிங் சேனல்ஸ் அனுப்புவோம், உண்டியல் மூலம்லாம் அனுப்புறதில்ல. அதுக்கப்புறம் வந்து சில நாடுகளில் வந்து இன்கம் டேக்ஸ்னு ஒன்று போடுவாங்க. அதாவது இந்த மாதிரி லாட்ரியில் வின் பண்ணால் அதுக்கு ஏதோ இன்கம் டேக்ஸ் வரும், தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி போடுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். ஸோ எவ்வளோ உங்கள் ஷேரோ, சப்போஸ் ஃபைவ் மில்லியன் வின் பண்ணால் ஒன் மில்லியன் உங்களுக்கு, ஒன் மில்லியன் நாங்கள் அனுப்பிச்சிருவோம். பட் அவங்க நாட்டில் வந்து எவ்வளவு அவங்க டேக்ஸ் எடுக்கிறாங்களோ அது வந்து நீங்கள் தான் ஆடிட்டர் மூலம் நீங்கள் செட்டில் பண்ணிக்கணும். அதை பற்றி நாங்கள் வந்து ஒன்றும் பாதர் பண்ண முடியாது. அப்புறம் கடைசியாக வந்து நம்ம டிஃப்ரெண்ட் அவுட்லெட்ஸில் போய் வாங்க போகிறோம். ஏன்னா ஒரே கடையில் எல்லா நம்பரையும் வாங்கக்கூடாது, அதனால் ஒரு ஸ்ப்ரெட் பண்ணி வாங்க போகிறோம். அதே நேரம் இப்போ நிறையா வந்து ஆன்லைனில் வின் பண்ணுது, ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் எல்லாம் ஆன்லைன்லேயே வின் பண்ணுது. அதனால் ஆன்லைன்லேயே ஒரு பத்து டிக்கெட் வாங்கலாம்னு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அந்த second January two thousand twenty six draw. So அதனால் தொண்ணூறு டிக்கெட் வந்து கடைகளில் வாங்குவோம், பத்து டிக்கெட் வந்து ஆன்லைனில் வாங்குவோம். எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஒரு சீரியல் நம்பர் கொடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து அவங்க அவங்களுக்கு ஈமெயில் மாதிரி இமெயிலில் வந்து அனுப்பிச்சி வச்சிரோம். நீங்கள் வந்து இந்த நம்பரை சரி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இடையில வந்து இந்த ஈமெயில் அட்ரஸை நாங்கள் கொடுப்போம். அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் ஆறு நம்பர் கரெக்டாக அனுப்புங்க. ஏழு ஏழு நம்பர்லாம் அனுப்பக்கூடாது, அடிஷ்னல் நம்பர் நீங்கள் அனுப்ப வேணாம். Only six numbers from one to forty nine, very strictly. Okay, அந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரிசல்ட் வந்தவுடனே என்ன ஆறுது எதாகுதுன்னு பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். உங்களுக்கு வந்து வெற்றி பெறுறதுக்கு இப்போவே நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.